Hi friends, Royal Fancy Erodeலேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். லைட் மல்டி, டார்க் மல்டி இது எல்லாமே வந்து ரெயின் ட்ராப்லேயும் வாட்டர் ட்ராப்லேயும் வந்து டெலிவரி. எல்லாமே கலந்து வந்து ஒரு பன்னெண்டு டஜன் கேட்டிருக்காங்க. எல்லாமே ஒரே கஸ்டமருக்கு. சைஸ் மட்டும் வேறு வேறு சைஸில் கேட்டிருந்தாங்க. Two point four, two point six, two point எயிட்னு site size மட்டும் கலந்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம வந்து லைட் கலர் வந்து தனியாக வீடியோ போட்டதில்லை. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிடறேன் லைட் கலர் பற்றி. இது பாருங்கள், இது வாட்டர் ட்ராப்பில் இருக்கக்கூடிய லைட்டு, இது வாட்டர் ட்ராப்பில் இருக்கக்கூடிய டார்க் கலர் பாருங்கள். கலர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரும். லைட் கலர் தேவைப்படுறவங்க வந்து இங்கே இந்த மாதிரி லைட் கலர் தே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்குமே சைஸ் அவைலபிள் இருக்குது லைட் கலரில் வாட்டர் ட்ராப்பில். லைட் கலர் தேவைப்படுதுன்னா கனெக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ரெயின் ரெயின் ட்ராப்லையும் பாருங்கள், லைட் கலர் இருக்குது, டார்க் கலர் இருக்குது பாருங்கள். இது லைட்டு, இது டார்க்கு. இதுலேயும் வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. டூ பாயிண்ட் டென்னுலேயே நிறைய பேர் கேட்குறீங்க. டூ பாயிண்ட் டென்னுக்கு வந்து நீங்கள் டூ பாயிண்ட் எடுத்தாலே உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். நான் வந்து அதோட மெஷர்மெண்ட்டும் ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கேன். டூ பாயிண்ட் வந்து எயிட்டுக்கு வந்து மெஷர்மெண்ட் என்ன காமிக்குது, அதில் போட்டிருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா என்ன சைஸ் போட்டிருக்காங்க, ஆனால் அதுக்கு மெஷர்மெண்ட் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் டேப் வச்சு உங்களுக்கு கலந்து ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதோட லிங்க் வேணாலுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் அதோட சைஸ் எப்படி வருது அப்படின்ட்டு. ஏன்னா டூ பாயிண்ட் டென்னு வந்து இதில் வர்றதில்லை, பாக்ஸ்லேயே உங்களுக்கு வர்றதில்லை. டூ பாயிண்ட் டென் வந்து தனியாக வர்றதில்லை. ஆனால் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் எயிட்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஆனால் அதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டென்னு டூ பாயிண்ட் டென்னு வருது உங்களுக்கு. அதில் நான் வந்து மெஷர்மெண்ட் தனியாக எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டூ பாயிண்ட் டென் வளையல்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம ரெயின் ட்ராப்பு வாட்டர் ட்ராப்புக்கு வந்து நான் எல்லா வீடியும் சொல்கிறது தான். மூணு டஜனுக்கு மேலே இந்த மூணு கலர் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. ரெயின் ட்ராப்புக்கு வாட்டர் ட்ராப்புக்கு மட்டும் தான் இந்த ஆஃபரு. மூணு டஜன் மட்டும் எடுத்தீங்கன்னா, இப்போ ரெயின் ட்ராப்பில் எடுத்தீங்கன்னா மூணு டஜனுக்கு வந்து மூணு டஜன் காசு மட்டும் தான் வரும். டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வராது. அதே மாதிரி வாட்டர் ட்ராப் எடுத்தீங்கன்னா வாட்டர் ட்ராப்புக்கு வந்து ஒரு டஜன் நூறுரூவா வருது. த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் வரும். டெலிவரி சார்ஜ் தனியாக வராது. இப்போ ரெண்டு மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜோட டூ ஃபார்ட்டி வரும். ஏன்னா டெலிவரி சார்ஜ் ஃபார்ட்டி லோக்கலுக்கு, அதர் ஸ்டேட் வந்து அறுபது ரூபா. ரெண்டு டஜனுக்கு மட்டும் நாற்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் வரும். மூணு எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் வரும். ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து ரெயின் ட்ராப்புக்கு வாட்டர் ட்ராப்புக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர். மற்ற நீங்கள் எந்த kothuvalayal, பிளைன் வளையல், புள்ளி வளையல், ஃபேன்சி வளையல் எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து டென் டஜன் டுவெல் டஜன் அந்த மாதிரி இதுக்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி வளையல் தேவைப்படுதுன்னா கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெயின் ட்ராப்லையும் வாட்டர் ட்ராப்லையும் வந்து ஒரு பதிமூணு கலர் லைட்டு மல்டி எல்லாம் கலந்து ஒரு பதிமூணு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஒன்று இது மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை இது மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை எல்லாத்துலேயுமே இல்லை இந்த மல்டியில் ஒன்று, இந்த மல்டியில் ஒன்று, அப்புறம் கொத்து வளையலில் ஒன்று, பிளைன் வளையலில் ஒன்று, ஃபேன்சி வளையலில் ஒன்று, kannadivalayal கொத்து பிளைனில் ஒன்று, பெங்களூர் வளையலில் ஒன்று, அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே கலந்து கூட எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கூட கலந்து வாங்கிக்கலாம். சைஸு வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கலந்து வாங்கிக்கலாம். இதில் டூ பாயிண்ட் ஃபோர் ஒன்று, டூ பாயிண்ட் சிக்ஸில் ஒன்று, டூ பாயிண்ட் எயிட் ஒன்று, உங்களுக்கு சைஸ் என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸ் கலந்து வாங்கிக்கலாம். உங்கள் டூ பாயிண்ட் டென்னு டூ பாயிண்ட் டுவெல்லாம் வந்து அவைலபிள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கொத்து வளையல்லையும் வளகாப்பு வளையலில் மட்டும்தான் two point ten two point twelve வரும். அந்த மாதிரி ரேட் சைஸ் தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.